வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம கிரேவி துவையல் தான் செய்ய போறோம். என்னடா கிரேவில துவையலா அப்படின்னு பாப்பீங்க. அதை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு சிரிப்பு கூட வரும். ஐயோ இதுல இப்படி ஒரு துவையலா அப்படிங்கிறது மாதிரி இதை பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு நாம ஃபர்ஸ்ட் ஆயில் விட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். என்னோட இந்த கிரேவி துவையல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால், உங்களுக்கு பிடிச்சு போயிருந்தா, உங்களுக்கு சிரிப்பை வரவழைத்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி, இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இனி மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொரியாண்டர் பவுடர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை, இதையும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் அரை டம்ளர் தண்ணி, இது நல்லா கொதிக்கட்டும். இதை ஏன் நான் வந்து துவையலை அரைக்கிறேன் அப்படின்னா, சப்பாத்திக்கு வந்து இதை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த தக்காளியில உள்ள அந்த தோல், இந்த மல்லித்தழை, இந்த வெங்காயம் தோல் தோலாக தானே இருக்கு அந்த வெங்காயம் எண்ணத்தை வதக்குனாலும், அதனால அது எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு இந்த மசாலாவை மட்டும் தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு அது எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம வந்து உள்ளுக்குள்ள போனாதான் அதனோட சத்துக்கள் உடல்ல சேரும், பயன்கள் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, இதை நல்லா கிரேவியா நல்லா இதெல்லாம் திரிஞ்சு மசாலா ஆயில் எல்லாம் திரிஞ்சு வந்ததும் இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு நைஸாக துவையலை அரைச்சிட்டோம் கையில் நல்லா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் சுத்தமாக நல்லா தொட்டு சாப்பிட்ருவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால தான் நான் இதை வந்து துவையலை அரைக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். அவ்வளோதான், எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நாம் ஆற வச்சு அப்படி அரைச்சிக்கலாம். ஓகே, இதை நல்லா ஆறிட்டு இப்போ இதை அப்படியே நல்லா எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வேற ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் நிறைய சேர்த்துருக்குறோம். வெங்காயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. ரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழிக்கும், ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், நீரை சுத்தப்படுத்தி அதில் உள்ள கிருமிகளை வெளியேற்றும். இவ்வளவு பயன்கள் இந்த வெங்காயத்தில் இருக்கும்போது இதை நாம் வேஸ்ட் பண்ணலாமா? அதனால தான் இதில் வந்து நிறைய சத்துக்களும் பயன்களும் இருக்குது அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன். இப்போ நாம் டேஸ்ட்டு பார்க்கலாம். பொதுவாக கிரேவியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் இப்படி துவையல் அரைச்சா யாருக்கு தான் பிடிக்காது? செம டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.